வணக்கம். இந்த வகுப்பறையில் 4 சென்டிமீட்டர் ஆரம் கொண்ட ஒரு வட்டத்திற்குள் ஒரு சதுரம் வரையப்படுகிறது. சதுரத்திற்கும் வட்டத்திற்கும் இடைப்பட்ட அந்த பகுதியினுடைய பரப்பு என்ன அப்படிங்கிறத கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு ஆன்சர் கண்டுபிடிக்க போறோம். இந்த மாதிரி ஆன்சர் கொடுத்துருக்குறாங்க. இந்த இடைப்பட்ட இடத்தினுடைய பரப்பு கண்டுபிடிக்கணும்னா வட்டத்தினுடைய பரப்புல இருந்து சதுரத்தினுடைய பரப்பை நம்ம கழிக்கணும். வட்டத்தினுடைய பரப்பு நமக்கு தெரியும் பை ஆர் ஸ்கொயர். சதுரத்தினுடைய பரப்பு நமக்கு பக்க அளவு கொடுக்கல. இப்போ இந்த சதுரத்தினுடைய இந்த வட்டத்தினுடைய ஆரம் கொடுத்துருக்குறாங்க. அப்போ இதனுடைய விட்டம் நமக்கு கண்டுபிடிச்சிடலாம். அப்போ ரெண்டு ஆரங்களை கூட்டும் போது நமக்கு விட்டம் 8 சென்டிமீட்டர் கிடைக்கும். இப்போ சதுரத்தினுடைய பரப்பு நம்ம விட்டத்தை வச்சு கண்டுபிடிக்கணும்னா அரை டி ஸ்கொயர். இப்போ இதில் அப்படியே பிரதியிடுவோம். பையனுடைய மதிப்பை அப்படியே வச்சுக்கிடுங்க. ஆர் நமக்கு 4 சென்டிமீட்டர் கொடுத்துருக்குறாங்க. அப்போ 4 பெருக்கல் 4 கழித்தல் அரை டி ஸ்கொயர். டி நம்ம 8ன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போ 8 பெருக்கல் 8, 1 2 2 4 2 8. அடுத்து பார்த்தீங்கன்னா நாலையும் நாலையும் பெருக்குனீங்கன்னா 16 பை கழித்தல் நாலையும் எட்டையும் பெருக்குனீங்கன்னா 32. அப்போ இதுதான் ஆன்சர். நமக்கு ஆப்ஷனில் ஏ ஆப்ஷன் சரியான விடை. நன்றி, வணக்கம்.